குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டிய மக்கள், ஓட்டம் பிடித்த அதிபர், syriaவில் நடந்த ஆட்சி மாற்றம். இந்த விஷயத்தை விரிவாக பார்க்கறதுக்கு முன்பாக நண்பர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிடுறேன். ஆங்கில வார்த்தைகளாக இருந்தால் கூட கொஞ்சம் தெளிவாக சொல்லிவிடுவேன். தமிழ் வார்த்தைகளாக இருந்தால் தகராறே வராது. ஆனால் அரபு வார்த்தைகள் நமக்கு அதிகம் பழக்கம் இல்லாதவை. அதனால் சிலருடைய பெயரை சொல்லுகின்ற போது தப்பு தவறி வந்துச்சுன்னா ஏதாவது மன்னிச்சிடுங்கப்பா. இப்போ வாங்க, syriaவில் எதற்காக புரட்சி ஏற்பட்டது, ஏன் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் அந்த மக்கள் அப்படின்றத விரிவாக பார்க்கலாமா? முதல்ல தொடர்ந்து ஒருவரே ஆட்சி கட்டில் நீண்ட காலமாக இருந்தாங்கன்னா அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு அதிகரிச்சிடும். பிறகு சலிப்பு வந்துடும். அதற்கு பிறகு அகற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்துடும். நாம் எந்த ஆயுதத்தை எடுக்கிறோமோ அதே மாதிரியான ஆயுதத்தில் தான் மக்களே வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். ஜனநாயக பூர்வமாக நாமளும் மக்களை அணுகினோம் என்றால் ஜனநாயக பூர்வமாக அவங்களும் வந்து நம்மளை அணுகி நம்மளை அகற்றுவார்கள். இல்லை போராட்டங்கள் வன்முறைகள் என்றால் மக்களும் அதே முறையை தான் கைப்பற்றுவார்கள். அதே மாதிரி தான் அந்த நாட்டில் ஆட்சி ஆண்ட பஷீர் அல் அசாத் அவர்கள் வந்து அந்த நாட்டு மக்களை ஒடுக்கி அடக்கி கிட்டத்தட்ட இருபத்தாறு ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக அதிபராக இருந்தார். அதில் ஒரு சலிப்பு. அது மட்டும் கிடையாது, syriaவை பஷீர் அல் அகமதுனுடைய தந்தையார் இருக்கா தெரியுமா? யார்? அபீஸ் அல் அகமது. அவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரம் காலகட்டம் வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரு முப்பது ஆண்டு காலம் அவர் ஆட்சி ஆளுகின்றார். மொத்தத்தில் ஐம்பத்தி நான்கு ஆண்டு காலம் அப்பனும் மகனுமாகவே வந்து syriaவை தொடர்ச்சியாக ஆளுகின்றார்கள். அதற்கு முன்பாக syriaவுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பனிரெண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முற்பட்டதாக syria வரலாறு இருக்கிறது. பழமையான வரலாறு கொண்டது. ஈராக்கு, syria இது போன்ற நாடுகளில் இருந்து தான் தமிழர்களே இப்போ இருக்கக்கூடிய தமிழகத்துக்கு குடிபெயர்ந்தார்கள் என்ற ஒரு வரலாறும் இருக்கிறது. அதனால தான் தமிழகத்தில் எங்கே தோண்டினாலும் சரி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறு மட்டும்தான் தமிழனுக்கு கிடைக்கிறது. அதனால் அந்த பகுதியிலிருந்து வந்தவர்கள் தான் தமிழர்கள் என்ற ஒரு பேச்சும் இருக்கிறது. இந்த பனிரெண்டாயிரம் ஆண்டு வரலாறு கொண்ட syriaவை ஒரு இரநூறு ஆண்டு காலமாக இங்கிலீஷ்காரன் ஆள்றான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் திடீரென அந்த நாட்டில் புரட்சி வெடிக்கிறது. அப்போ அந்த நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ்காரன் வெளியேற வேண்டும் என்று சொல்கிறாங்க. உடனடியாக இங்கிலீஷ்காரன் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இத்தனை நாளும் லண்டனில் இருக்கக்கூடிய சட்டமானது syriaவில் செல்லிச்சு, ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு பிறகு இந்த நாட்டையே குடியரசு நாடாக அறிவிக்கிறோம், உங்களுக்கென்று ஒரு சட்டத்தை உருவாக்குறோம், இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தலைமையின் கீழாக உங்களை ஆளுவாங்க அப்படின்னு வந்து இங்கிலீஷ்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் syriaவை குடியரசு நாடாக உருவாக்குறான். ஆனால் அப்படி இருந்தாலும் தொடர்ச்சியாக இங்கிலீஷ்காரன் வெளியேற வேண்டும் என்று தான் சொல்கிறாங்க. அப்படி இப்படியும் போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் syriaனது இங்கிலீஷ்காரங்கிட்டே இருக்குது.
ஆனால் அடுத்த பத்தாண்டு காலம் வந்து பல்வேறு கட்ட மாற்றங்கள் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அபீஸ் அல் ஆசாத்தினுடைய தலைமையில் syriaவில் ஒரு புதிய ஆட்சியை உருவாக்குறாங்க. இந்த அபீஸ் அல் ஆசாத்தை பொறுத்த வரைக்கும் ஷியா முஸ்லீம். ஆனால் syriaவில் எக்கச்சக்கமாக இருக்கிறது யாரான்னு கேட்டிங்கன்னா குறிப்பாக தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் சன்னி முஸ்லீம் தான் இருக்கிறாங்க. அதனால் ஷியா முஸ்லீம் பிரிவை சார்ந்த அபீஸ் அல் அசாத் அவர்கள் ஆளுவது அந்த நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாகவே இருந்தது. இப்போ எப்படி தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, ஆனால் தெலுங்கர்கள் ஆட்சி ஆள்றாங்க இல்லையா, அது தமிழர்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கிறது. அந்த மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய ஷியா மக்கள் ஆளுவதை சன்னி மக்கள் விரும்பவே இல்லை. இருந்தாலும் ஆங்கிலேயனை விரட்டி விட்டு அபீஸ் அல் அசாத் அவர்கள் ஆட்சியை பிடிச்சார் இல்லையா, அவர் சன்னி முஸ்லீம் பிரிவை சார்ந்தவங்களுக்கு அதிகமாக ஆட்சி கட்டிலும் அதிகார கட்டிலும் வாய்ப்புகளை வழங்கினார். தொடக்கத்தில் நல்லாவே ஆட்சி போச்சு. மக்கள் அவ்வப்போது கிளர்ச்சியை ஏற்படுத்துவாங்க. அதுவும் ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருந்தது syriaவுக்கு. பயங்கரவாத குழுக்கள் அவ்வப்போது தலை தூக்கிச்சு, அல்கொய்தா போன்ற பல பிரிவுகள் தலை தூக்கிச்சு. ஆனால் அபீஸ் அல் அசாத் அவர்களை பொறுத்த வரைக்கும் திறமையாக கையாண்டார். ஏன்னா ரஷ்யா பலமாக இந்த அபீஸ் அல் அசாத்துக்கு பக்கபலமாக இருந்தது. அன்றைய காலகட்டத்தில் யூஎஸ்எஸ்ஆர் இருந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சோவியத் ஒன்றியம் இருந்தது. அதனால் syriaனது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பியா போன்ற நாடுகளுடைய தாக்கத்தில் இருந்து காப்பாற்றப்பட்டது. அதனால் அபீஸ் அல் அசாத் அவர்கள் வந்து நாட்டை நல்லா நிர்வகித்துட்டு போனார். பிரிவினவாத குழுக்களை பொறுத்த வரைக்கும் தலை தூக்க முடியாத அளவுக்கு அடித்து ஒடுக்குனார். அதுக்கப்புறம் ஈராக்கில் அமெரிக்காவை எதிர்த்து போரிட்ட அல்கொய்தா வந்து பார்த்தீங்கன்னா சதாம் ஹுசேனுடைய மறைவுக்கு பிறகு அமெரிக்கா வெளியேறின பிறகு இந்த அல்கொய்தா syriaவில் வந்து தான் தஞ்சம் அடைந்தது. இப்படி syriaவில் அல்கொய்தா வந்து தஞ்சம் அடைந்த பிறகு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியன் மற்றும் ஐநா வந்து மூன்றும் அல்கொய்தாவுக்கு தடை விதிக்கிறாங்க. நம்ம நாட்டிலையும் அல்கொய்தாவுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த தருணத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் அபீஸ் அல் அசாத் அவர்கள் நல்லா திடகாத்திரமாக இருக்கிறார். அதுக்கு பிறகு உடல்நல கோளாறு ஏற்படுகிறது. திடீர்னு தன்னுடைய தம்பியை கூப்பிட்டு இந்த அரசவை பதவியை கொடுத்துடலாமா அப்படின்னு அபீஸ் அல் அசாத் அவர்கள் நினைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆட்சி ஆள்றாரு பார்த்துங்கோ. அப்படி நினைக்கின்ற போது தான் இந்த ஆட்சிக்கு எதிராக பல போராட்டங்கள் நடந்தது இல்லையா, கிளர்ச்சிகள் நடந்தது இல்லையா, அதுக்கெல்லாம் காரணம் தன்னுடைய சொந்த தம்பி தான் அப்படின்னு நினைச்ச அபீஸ் அல் அசாத் அவர்கள் அவரை வெளிநாட்டுக்கு நாடு கடத்திடுறார். பிறகு என்ன, மூத்த மகனுக்கு தான் ஆட்சி. அதனால் மூத்த மகனை கூப்பிட்டு ஆட்சியை கொடுக்கலாம் அப்படின்னும் போது துரதிருஷ்டவசமாக அவரும் கார் விபத்தில் மரணமடைந்து விடுகின்றார். அதற்கு பிறகுதான் அபீஸ் அல் ஆசாத் குடும்பத்தில் மீதி இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த பஷீர் அல் அசாத். இந்த பஷீர் அல் அசாத் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுலாம் போய் படித்தவர், குறிப்பாக டாக்டருக்கு படித்தவர். இவர் இளைஞராக இருந்தார். சரி, தந்தைக்கு உடம்பு சரியில்லை என்று சொன்ன பிறகு இந்த பஷீர் அல் அசாத் கிட்ட அந்த ஆட்சியானது வந்து சேருது. இவர் சிரியானுடைய அதிபர் ஆகிறார். இப்படி சிரியானுடைய அதிபர் ஆன பிறகு இவருக்கு ஆதரவாக ஈரான் அரசு நிற்கிறது, ரஷ்யா நிற்கிறது, அப்புறம் லெபனான் போன்ற நாடுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிரியாவுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. அதற்கு பிறகு படிச்சவராக இருக்கிறாரு, இளைஞராக இருக்கிறாரு. சிரியாவில் நல்ல விதமான மாற்றங்களை கொண்டு வருவார். அவங்க தந்தையார் ஆட்சி காலத்தில் இருந்த தோய்வானது இவர் காலத்தில் இருக்காது. அது மட்டும் கிடையாது, என்னதான் சன்னிகள் சிரியாவில் அதிகமாக இருந்தாலும் ஷியா பிரிவினர் தான் ஆட்சி ஆள்றாங்க. இன்னும் அதிகார மட்டத்துக்கு குறிப்பாக பிரதமர் போன்ற பதவிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சன்னி மக்களை வந்து கொண்டு செல்வார் அப்படின்னு பஷீர் அல் அசாத் அவர் மீது அந்த நாட்டு மக்கள் நம்பிக்கை வச்சாங்க. ஆனால் இவங்க நினச்ச மாதிரியே தான் சன்னி இனத்தை சார்ந்த முஸ்லீம்களுக்கு நிறைய அரசு பொறுப்புகளை கொடுத்தார் இவர். ஆனால் இருந்தாலும் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று நினைத்த போராளி குழுக்கள் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா ஷியா சன்னி மோதலை உருவாக்கி விட்டுட்டாங்க. இப்போ மோதலை உருவாக்கி விட்டால் என்ன ஆகும்? அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்தில் ஷியா பாதி சன்னி பாதியாக இருக்கின்ற போது ரெண்டு பேரும் மோதிக்குவாங்க இல்லையா? அரச நிர்வாகம் முடங்கும் இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சன்னி பிரிவு ஆதரவாளர்களை அரசாங்கத்திலிருந்து கழட்டி விட்டார் இந்த பஷீர் அல் அகமது, சிரியானுடைய அதிபர். அதனால் மக்கள் கோபம் அடைந்தார்கள். அது மட்டும் இல்லை, சிரியாவில் வந்து கால் பதித்து எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினச்ச அல் கொய்தாவுக்கு ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்காவும் ஐநா சபையும் தடை விதித்ததன் காரணமாக அவங்களால சிரியாவில் ஒன்றும் பண்ண முடியல. இப்படி அல் கொய்தா முடக்கப்பட்ட பிறகு அதனுடைய செயல்பாடுகள் விழுந்து விட்ட பிறகு அதில் இருக்கக்கூடிய ஒரு இளம் தலைவர் அபு முகமது அல் ஜொலானி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இனி அல் கொய்தா கூட இருக்கக்கூடாது, முடக்கிட்டாங்க அப்படின்னு நினச்சவர் தனியாக ஒரு போராளி குழுவை உருவாக்குறார். அந்த போராளி குழுவுக்கு H T S Hayat Tahrir al Sham என்ற போராட்ட குழுவை உருவாக்கி ஆயுதம் ஏந்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னில் இருந்து பஷீர் அல் அகமதுக்கு எதிராக போராடி கொண்டே இருக்கின்றாருங்க. தொடர்ச்சியாக போராட்டங்கள். அது மட்டுமல்ல, இவரை தாண்டி ஒரு பத்து போராட்ட குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிபருக்கு எதிராக போராடுகின்றார்கள். நீண்ட நாள் ஆட்சியில் இருந்தாவே சலிப்பு தான். அது மட்டும் கிடையாது, இன்னொரு மேற்கு கரை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலானது வலிமை பெற்று கொண்டு வந்தது. ஈரானுடைய கைகள் ஒடுக்கப்பட்டது. அது மட்டும் கிடையாது, இந்த பக்கம் உக்ரைனுடன் ரஷ்யா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது. இப்படி ஈரான் மற்றும் இஸ்ரேல் மோதலானது ஒரு பக்கமும், உக்ரைன் ரஷ்யா மோதல் ஒரு பக்கமும் இருந்ததுனால அவங்களுடைய கவனமெல்லாம் வந்து அந்த போர்லேயே இருந்ததுனால syriaவை அப்படியே கண்டுக்காம விட்டுட்டாங்க. சில தருணங்களில் இஸ்ரேல் கூட syria மீது தாக்குதல் தொடுக்கும். அதனால் பயங்கரவாத குழுக்களினுடைய கைகள் ஒடுக்கப்பட்டது. அதனால் syriaனுடைய தேசிய இராணுவம் இருக்கு இல்லையா, அந்த இராணுவத்தினுடைய பலமானது கொஞ்சம் கொஞ்சமாக குன்றிக்கொண்டே வந்தது. எப்பொழுதுமே சரி, புதுமையை விரும்பாத மக்கள் சில சமயம் பழமையும் ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் syriaவில் பழமைவாதிகள் அதிகரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி syriaவை காப்பாற்றி கொண்டு வந்த நாடுகள் எல்லாம் அவங்க அவங்க நாட்டு பிரச்சனையை பார்க்க ஆரம்பித்த உடனே syriaவை கைவிட்டுட்டாங்க. இதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஹபு முகமது அல் ஜொலானி அல்கொய்தாவிலிருந்து பிரிந்து வந்தார் இல்லையா, ஹெச்டிஎஸ் என்ற அமைப்பை நடத்துகிறார் இல்லையா, அவர் பல பத்து பிரிவினைவாத குழுக்களை ஒன்று சேர்ந்து கொண்டு நாம் ஏன் syria அதிபருக்கு எதிராக ஒன்றா சேர்ந்து போராடக்கூடாது, வாங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா அசந்த உடனே, ஈரான் அசந்த உடனே வந்து அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியனுடைய உதவியுடன் இந்த ஹெச்டிஎஸ் போராளி குழுவானது syriaவுக்கு எதிராக, சிரிய அதிபருக்கு எதிராக கடந்த இருபத்தி ஏழாம் தேதி போரை அறிவிக்கிறார்கள். அப்படி போரை அறிவித்த உடனே இராணுவமானது உஷாராகிறது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஹலபெல்லா நகரை வந்து பார்த்தீங்கன்னா கைப்பற்றுகின்றார்கள். அதுதான் பெரிய நகரம். அதற்கு பிறகு ஆம்ஸ் நகரை கைப்பற்றுகின்றார்கள். இவையெல்லாம் syriaனுடைய தலைநகருக்கு போகக்கூடிய, அதாவது டமாஸ்கஸ்க்கு போகக்கூடிய சாலைகள். இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக கைப்பற்றதுனால இராணுவம் முன்னேறுவது வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கப்படுகிறது. ஸோ இரண்டு பெரிய முக்கிய நகரங்களை கைப்பற்றதன் காரணமாக டாரா நகரம் என்று syriaவில் ஒரு நகரம் இருக்குது. அதுவும் தலைநகரை நோக்கி வரக்கூடிய மக்களையோ அப்படி இல்லையா இராணுவத்தையோ வந்து தடை செய்யக்கூடிய ஒரு பகுதி. அங்கேயும் ஒரு போராளி குழுவானது அந்த பகுதியை கைப்பற்றுவதன் காரணமாக அந்த போராளி குழுவானது இந்த ஹெச்டிஎஸ் போராளி குழுவுடன் கை கோர்த்ததுனால நான்கு புறமும் டமாஸ்கஸ் தலைநகரை நோக்கி இராணுவம் வருவதை தடுக்கிறாங்க. ஸோ இராணுவம் சுத்தமாக தடுக்கப்பட்டு விட்டால் டமாஸ்கஸ் தலைநகரில் இருக்கக்கூடிய அதிபர் என்ன பண்ணுவார்? இனி யாரை நம்பியும் பயனல்ல, நாம் இந்த நாட்டை விட்டு வெளியேறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு விமானத்தை எடுக்கிறாரு. தேவையானவற்றை அந்த விமானத்தில் திணிக்கிறாரு. எப்படி ஷேக் ஹசீனா அவர்கள் வங்கதேசத்திலிருந்து ஓட்டம் பிடிச்சாங்களோ அதே மாதிரி பஷீர் அல் அசாத் அவர்கள் வந்து விமானத்தில் ஏறி நேராக துபாய் போகிறாரு. துபாயிலிருந்து விமானத்துக்கு பெட்ரோல் போட்டுக்கிட்டு நேராக ரஷ்யாவுக்கு போயிடுறாரு. ஆனால் போராளி குழுக்களை பொறுத்த வரைக்கும் எங்கடா அதிபர் தப்பிச்சிட்டானடா, அவனை ஒரு போடு போடணும்னு பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு வானை நோக்கி பார்க்குறாங்க. ஆனால் அந்த விமானம் அதற்கு முன்பாக போயிட்டுருக்குது. ஆனால் போன தடம் தெரியாத காரணத்தினால திடீர்னு syria மக்களை பொறுத்த வரைக்கும் போராளி குழுக்கள் வந்து முன்னாள் அதிபரை சுட்டு வீழ்த்திட்டாங்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவர் பத்திரமா போய் ரஷ்யாவில் இறங்கிட்டு இருக்கார். கிம்ரன் மாளிகையில் போய் அதிபரை சந்தித்து இருக்கின்றார். ஸோ அபயம் தேடி வந்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது தான் ரஷ்யாவினுடைய வாடிக்கை. அதனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் அடைக்கலம் கொடுத்துருக்கோம் என்று ரஷ்ய அரசாங்கமானது சொல்லிவிட்டது. ஸோ நீண்ட நாள் ஆட்சி சலிப்பு, அங்கே அதிகமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, ஊழல், இவற்றையெல்லாம் கண்ட போராளி குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து டமாஸ்கஸ் தலைநகரை நோக்கி நகர்கின்ற போது இராணுவமும் சரி காவல்துறையும் சரி எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காத காரணத்தினால் இன்றைக்கி சிரியாவை ஒட்டுமொத்தமாக கைப்பற்றி இருக்கின்றார்கள் ஹெச்டிஎஸ் போராளி குழு. இப்போது அந்த நாட்டினுடைய பிரதமர் இருக்கின்றார் முகமது காஜா ஜலால் அவர்கள். அந்த பிரதமர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அதிபர் போயிட்டார், போராளி குழுக்கள் கைப்பற்றி விட்டீர்கள், உங்களில் யார் அதிபர்னு சொல்லுங்கள், நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம், அதோட இனிமேலாவது syria அமைதியாக இருக்கட்டும் அப்படின்னு அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார் அந்த பிரதமர். ஆனால் டமாஸ்கஸை கைப்பற்றிய உடனே போராளி குழுக்களை பொறுத்த வரைக்கும் பொது சாலைகளில் திரண்டு கொண்டாட்டத்தை கொண்டாடி தீர்த்தார்கள். பல இடங்களில் பட்டாசு வெடித்தாங்க, பல இடங்களில் குண்டு வெடித்தாங்க, சில இடங்களில் துப்பாக்கியால் சுட்டாங்க வான் நோக்கி. ஸோ கொண்டாட்டங்கள் அரங்கேறியது எல்லா பொது சாலைகளிலும். இப்போ தான் சிரியாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே பத்து போராளி குழுக்கள் ஒருத்தருடைய தலைமையில் ஒன்று சேர்ந்து போரானதுனால இப்போ அதிகாரங்கள் யாரால் பங்கிடப்படும், யார் யாருக்கு என்னென்ன பதவி என்பதுதான் சச்சரவாகவே இருக்கிறது. ஐம்பது ஆண்டு காலமாக அரசு மாளிகையில் இருந்த பஷீர் அல் அசாத் அவர்கள் அரண்மனையை விட்டு ஓடுனதுனால அந்த நாட்டு மக்கள் அரண்மனைக்குள்ளே புகுந்து விட்டார்கள். சிரியாவினுடைய மைய வங்கியிலும் புகுந்து விட்டார்கள். அதனால் அங்கே இருக்கின்ற பொருட்கள் ஒட்டுமொத்தமாக சூறையாடப்பட்டது. பணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லாரி லாரியாக, கார் காராக, என்ன வாகனம் இருக்குதோ அந்த வாகனத்தெல்லாம் வச்சு மைய வங்கியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பணத்தையும் அந்த மக்களும் போராட்டக்காரர்களும் வந்து பார்த்திங்கன்னா கைப்பற்றி விட்டார்கள். இப்போது syria புதிய ஆட்சியின் கீழ் வந்தாலும் அந்த பணமே பயன்படுமா, இல்லை வங்கியில் பணமே இல்லாத போது எதை வைத்து நிர்வாகம் செய்வது? அதனால் எப்போதும் ஒரு ஆட்சி மாற்றம் என்பது ஜனநாயக பூர்வமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். மக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆளுகின்றவை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் அது வன்முறையாக இருக்கக்கூடாது. என்னதான் நீண்ட கால குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டினாலும் அவை போராட்டங்களாலும் ஆயுதங்களாலும் வென்றெடுத்த காரணத்தினால இன்னைக்கு சிரியாவில் ஆட்சி அமைக்க முடியாத நிலைதான் இருக்கிறது. குடும்ப ஆட்சி என்பது எந்த ஒரு நாட்டுக்கும் வளத்தை கொண்டு வந்து சேர்க்காது போல இருக்குது. தான் வச்சு தான் சட்டம் என்று சர்வாதிகாரத்தனத்துடன் இருந்த குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டியிருக்கின்றார்கள் syria மக்கள். போராட்டக்காரர்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. நான் கொஞ்சம் தான் சொன்னேன், இன்னும் பேசுறது நிறைய போகும். நன்றி நண்பர்கள்.